Ditwah புயல்ட பயணப்பாதை, பயணம் செய்கிற திசை மாறி இருக்கு என்ற ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் வெளியிட்டிருக்கு. இன்றைக்கு இரவு ஒரு 10 மணி மாதிரி இந்த அறிவிப்பு வெளிவந்திருந்தது. 40க்கும் அதிகமான மரணங்கள் பதிவாகி இருக்கு. இந்த மரணங்கள் இன்னும் அதிகரிக்கலாம் என்ற ஒரு அச்சம் நிலவி கொண்டிருக்கு. பல இடங்கள்ல மண்மேடுகள் சரிஞ்சு விழுந்திருக்கிற சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. மீனவர்கள் காணாம போயிருக்கிற சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. 40க்கும் அதிகமான மரணங்கள் இதுவரைக்கும் உறுதி செய்யப்பட்டிருந்தாலும் இது அதிகரிக்கலாம் என்ற ஒரு அச்சம் நிலவுது. 20க்கும் அதிகமானவர்கள் காணாம போயிருக்கிறாங்க. பதுளை மாவட்டத்தில் அதிகமான உயிரிழப்பு சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. கிழக்கு மாகாணமும் வடமாகாணமும் அதிகமான பாதிப்புகளை எதிர்நோக்கலாம் என்று சொல்லி அஞ்சப்படுது. திருகோணமலை கடற்கரை பிரதேசம் இதனால் அதிகம் பாதிக்கப்படுறதுக்கான ஒரு அபாயம் இருக்கின்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இந்த புயல் இப்ப இந்த கட்டத்தில் இருக்கு. அடுத்து வரப்போற ஒரு சில மணித்தியாலங்கள் என்னெல்லாம் நடக்கலாம். நாளை இன்றைக்கு 28, 29ஆம் திகதிகள்ன்றது மிக முக்கியமானதா இருக்கும். அரசாங்கத்தால் எடுக்கப்பட்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு சில தீர்மானங்கள் இருக்கு. இந்த வீடியோல இது எல்லாத்தையுமே விளக்கமா தெளிவா பார்த்துடலாம். அரசாங்கம் எடுத்திருக்கிற மிக முக்கியமான ஒரு தீர்மானம், முதலாவது தீர்மானம், 40க்கும் அதிகமான உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கு. உயிரிழந்தவர்களினுடைய குடும்பங்களுக்கு 1 மில்லியன் ரூபாய், 10 லட்சம் ரூபாய் கொடுக்கப்படணும்னு சொல்லி ஜனாதிபதியால ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. ஜனாதிபதி நிதியத்துக்கு இதுக்கான உத்தரவு உடனடியாக பிறப்பிக்கப்பட்டிருக்கு. எந்த விதமான காலதாமதமும் இல்லாம உயிரிழந்தவர்களினுடைய உறவினர்களுக்கு இந்த 10 லட்சம் ரூபாவும் உடனடியா போய் சேர்ற மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படணும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது, பாராளுமன்ற வளாகத்தில் இன்றைக்கு அவசரமான விசேடமான ஒரு கூட்டம் நடத்தப்பட்டிருந்தது. ஜனாதிபதி தலைமையில பிரதமர் கலந்து கொண்டிருந்தாங்க, அமைச்சர்கள் கலந்து கொண்டிருந்தாங்க, எதிர்க்கட்சி தலைவரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறாரு. பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் கொழும்புல இருக்காம உங்களோட பிரதேசத்துக்கே போய், வெளி பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் உங்களோட பிரதேசத்துக்கே போய் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்ற வித்தியாசம் இல்லாம பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரடியா களத்துல இருந்து உதவி செய்யுங்க என்று சொல்லி ஜனாதிபதியால அரசாங்கத்தால ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு, ஒரு வேண்டுகோள் முன்வைக்கப்பட்டிருக்கு. மூன்றாவது, எல்லா அரச நிறுவனங்களுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. வெள்ளிக்கிழமை விடுமுறை கொடுக்கப்பட்டிருக்கு. சனி ஞாயிற்றுக்கிழமை எப்படியுமே விடுமுறை நாள். அப்ப 28, 29ஆம் திகதி என்றது பிரச்சனையா இருக்காது. 29ஆம் திகதி வழமை நிலைக்கு திரும்பும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. 28ஆம் திகதி நாளைக்கு வெள்ளிக்கிழமை எல்லா அரச நிறுவனங்களுக்கும், அதாவது அத்தியாவசிய தேவைகள், சுகாதார, மருத்துவம், பாதுகாப்பு தவிர்ந்த மற்ற எல்லா அரச நிறுவனங்களுக்கும் பொது விடுமுறை நாளைய நாள்ல அறிவிக்கப்பட்டிருக்கு. சீரற்ற வானிலையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. நாலாவது மிக முக்கியமான தீர்மானம், மறு அறிவித்தல் வரைக்கும் அதிவேக ஹைவேல பயணம் செய்யற, அதிவேக நெடுஞ்சாலையில பயணம் செய்யற வாகனங்களுக்கு எந்த விதமான கட்டணமும் அறவிடப்படாது, இலவசமா வாகனங்கள் பயணம் செய்ய முடியும்னு சொல்லி ஒரு முக்கியமான தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. நிறைய இடங்கள்ல மண்மேடுகள் சரிஞ்சு விழுந்திருக்கிற சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. சாதாரணமான வழமையான வீதிகளை சில இடங்கள்ல பயன்படுத்த முடியாத ஒரு நிலைமை இருக்கு. வெள்ளப்பெருக்கு அனர்த்தம் உருவாகி இருக்கு. வீதிகள்ல நீர் இன்னும் அப்படியே இருந்து கொண்டிருக்கு. சில இடங்கள்ல வடிஞ்சோடாம இருக்கு. அந்த பாதைகளை வந்து வீதிகளை பயன்படுத்த முடியாது. இதனால அதிவேக நெடுஞ்சாலைகளை பயன்படுத்துற வாகனங்களுக்கு இலவசமா பயணம் செய்ய முடியும், மறு அறிவித்தல் வரைக்கும் இது நடைமுறையில் இருக்கும் என்ற ஒரு தீர்மானமும் எடுக்கப்பட்டிருக்கு. அஞ்சாவது, எல்லா சர்வதேச பாடசாலைகளுக்கும் விடுமுறை கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே வழமையான சாதாரணமான அரச பாடசாலைகள் இப்ப விடுமுறையில் தான் இருக்கு. சர்வதேச பாடசாலைகள் நாளைக்கு இயங்காது, இது மறு அறிவித்தல் வரைக்கும் நடைமுறையில் இருக்கும் என்ற ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. பாலர் பாடசாலைகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. நாளைக்கு வெள்ளிக்கிழமை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. திங்கட்கிழமை சில நேரங்களில் இதுவரைக்கும் அந்த மாதிரியான ஒரு அறிவிப்பு வெளியிடப்படல, சில நேரங்களில் வழமை மாதிரி நடத்தப்படலாம். ஆனால் இப்போதைக்கு இருக்கிற தகவல்களுக்கு அமைய பாலர் பாடசாலைகளுக்கும் சர்வதேச பாடசாலைகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. பாடசாலை ஆரம்பிக்கிற திகதியிலையும் ஒரு மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது 8ஆம் திகதி ஆரம்பமாகும் சொல்லி இது 10ஆம் திகதிக்கு மாற்றப்பட்டிருக்கு. சொன்ன இப்ப உயர்தர பரீட்சைகள் நடத்தப்பட்டு வருது. உயர்தர பரீட்சையிலையும் சில நேர அட்டவணையிலையும் சில மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. திங்கட்கிழமை நடத்தப்பட இருந்த பரீட்சை வந்து திங்கட்கிழமை ஏற்கனவே திட்டமிட்ட மாதிரி அதே பாடத்துக்கான பரீட்சை நடத்தப்படும். ஆனா இன்றைக்கும் நாளைக்கும் நாளை இன்றைக்கும் 27, 28, 29ஆம் திகதிகள்னு சொல்லி 3 நாட்கள்ல திட்டமிடப்பட்டிருந்த நேர அட்டவணைக்கு அமைய அந்த பாடங்களுக்கான பரீட்சை மட்டும் வேற நாட்களுக்கு மாற்றப்பட்டிருக்கு. 7, 8, 9 என்ற திகதிகளுக்கு மாற்றப்பட்டிருக்கு. இதுக்கான நேர அறிவிப்புகள் எதிர்வரும் நாட்கள்ல நாளைக்கு நாளை இன்றைக்கு சில நேரங்கள்ல வெளியிடப்பட முடியும். ஆறாவது இன்னும் ஒரு மிக முக்கியமான தீர்மானம் என்ன சொன்னா, புயல் காரணமா விமானங்கள் கூட இலங்கையில தரையிறங்க முடியாத ஒரு நிலைமை உருவாகி இருக்கு. இதனால இந்தியாவினுடைய 2 விமான நிலையங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கு. இலங்கைக்கு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு வர்ற விமானங்கள் கொழும்புல தரையிறங்க முடியாத ஒரு சூழல் உருவாகுமா இருந்தா திருவனந்தபுரத்திலையும் கொச்சின் விமான நிலையத்திலையும் அந்த விமானங்கள் அந்த இடங்களுக்கு மாற்றி அனுப்புறதுக்குமான ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. சில இடங்கள்ல வந்து சுற்றுலா பயணிகள் பயணம் செய்யற இடங்கள் மூடப்பட்டிருக்கு. மறு அறிவித்தல் வரைக்கும் இது நடைமுறையில் இருக்கும். இந்த மாதிரியான அறிவிப்புகளை பார்க்கிற நேரத்திலேயே இப்ப உருவாகி இருக்கிற நிலைமைன்றது எந்த அளவுக்கு தீவிரமானது என்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உயிரிழப்பு சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு துயரமான சோகமான சம்பவம் அம்பாறை மாவட்டத்துல சாய்ந்தமருது ஒலிவேரியன் கிராமம் அந்த பிரதேசத்துல வந்து பதிவாகி இருக்கு. ஒரு கார்ல பயணம் செய்து கொண்டிருந்த 3 பேர் உயிரிழந்திருக்கிற ஒரு சோகமான சம்பவம், ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் உயிரிழந்திருக்கிற சோகமான சம்பவம் பதிவாகி இருக்கு. ஒரு ஆண், ஒரு பெண், இன்னும் ஒரு சிறுமி சொல்லி 3 பேரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. இதுல இருந்த ஆணும் பெண்ணும் வயோதிபர்கள் என்ற தகவலும் கூட இன்னைக்கு ஊடகங்கள்ல பேசப்பட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. முன்னுக்கு வந்த மோட்டார் பைக்குக்கு வழிவிடுறதுக்காக ரோடுக்கு பக்கத்துல அந்த வாகனத்தை கொஞ்சம் சைடாகிற நேரத்துல தான் அந்த கார் வந்து தண்ணிக்குள்ள விழுந்திருக்கு. தண்ணிக்குள்ள வெள்ளத்துல அடிச்சு போன காட்சிகள் இன்னைக்கு வெளிவந்திருந்தது. அந்த கார் கதவை திறந்து வெளியில வர்றதுக்கு முயற்சி எடுத்தாங்களா இல்லாட்டி என்ன நடந்ததுன்றது யாருக்குமே தெரியாது. அந்த கார் வெள்ளத்தில் அடிச்சு போயிருக்கிற துயரமான சம்பவம், 3 பேருடைய உயிர்கள் இந்த சம்பவத்துல வந்து காவு கொள்ளப்பட்டிருக்கு. பதுளை மாவட்டத்தில் தான் அதிகமான உயிரிழப்பு சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. 20க்கும் அதிகமானவர்கள் பதுளை மாவட்டத்தில் உயிரிழந்திருக்கிறாங்க. இது இப்ப வெளிவந்திருக்கிற இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிற தகவல் மட்டும்தான். மீட்பு நடவடிக்கைகள் பல இடங்கள்லையும் முன்னெடுக்கப்பட்டு வருது. சில இடங்கள்ல வீடுகளுக்கு மேல மண்மேடுகள் சரிஞ்சு விழுந்ததுல ஒரே குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் உயிரிழந்திருக்கிற சம்பவங்கள் பல இடங்கள்லையும் பதிவாகி இருக்கு. ஒரே குடும்பத்தை சேர்ந்த 2 பேர் 3 பேர்னு சொல்லி உயிரிழந்திருக்கிறாங்க.
சடலங்களை கூட மீட்க முடியாத ஒரு நெருக்கடியான நிலைமை கூட தொடர்ச்சியா பல இடங்கள்லையும் உருவாகி இருக்கு. மண்மேடுகள் சரிஞ்சு விழுந்திருக்கு. கடுமையான மழை வீழ்ச்சி தொடர்ச்சியாவே சில இடங்கள்ல பெஞ்சு கொண்டிருக்கு. இதனால வந்து சில இடங்கள்ல மீட்பு நடவடிக்கைகளை கூட முன்னெடுக்க முடியாம இருக்கு. பதுளை மாவட்டத்துக்கு அதிகமான சேதம் பதிவாகி இருக்கு. 20க்கும் அதிகமானவர்களோட உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கு. இந்த நேரம் ரத்கம பிரதேசத்திலிருந்து மீன்பிடி நடவடிக்கைகளுக்குன்னு சொல்லி போன 5 மீனவர்கள் காணாம போயிருக்கிற ஒரு சம்பவமும் பதிவாகி இருக்கு. நேற்று மீன்பிடிக்குன்னு சொல்லி படகுல ஏறி போயிருக்கிறாங்க. ஆனா இதுவரைக்கும் கரைக்கு திரும்பல. கடற்படைக்கு இது சம்பந்தமா அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த மீனவர்களை தேடுற நடவடிக்கையில கடற்படையினுடைய ஹெலிகாப்டர்களும் கடற்படையினுடைய கப்பல்களும் படகுகளும் பயன்படுத்தப்படுது என்ற செய்தியும் இன்றைக்கு ஊடகங்களில் உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. இதுவரைக்கும் வெளிவந்திருக்கிற இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இரவு 27ஆம் திகதி இரவுன்றதும் 28ஆம் திகதி என்றதுதான் இந்த தித்வா புயலை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு நாளா இருக்கும். இதனுடைய பயண திசை மாறி இருக்கு சொல்லி இன்றைக்கு இரவு தேசிய அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவிச்சிருந்தது. இதுலயும் குறிப்பா இலங்கையினுடைய கிழக்கு மாகாணத்தினுடைய திருகோணமலை மாவட்டத்தினுடைய கடற்கரையோர பிரதேசங்களுக்கு அதிகமான பாதிப்புகள் ஏற்பட முடியும் என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. வடபகுதி மூலமா இந்த புயல் வந்து கரையை கடக்கும், இந்தியா நோக்கி பயணம் செய்யும் என்ற அறிவிப்பு வெளிவந்திருந்தது. ஏற்கனவே இருந்த தாளமுக்கம்ன்றது இன்னைக்கு பகல் சூறாவளியா மாற்றம் அடைஞ்சிருந்தது. அந்த சூறாவளியினுடைய தாக்கம்ன்றது வலுவான ஒரு புயலா, வலுவான ஒரு சூறாவளியா இது மாறி இருக்கு. இன்னைக்கு தித்வான்ற பெயர் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட பெயர் இன்னைக்கு ஊடகங்கள்ல வெளிவந்திருந்தது. ஏமன் நாட்டால இந்த பெயர் வந்து சூட்டப்பட்டிருக்கு. இந்த புயல் கரையை கடக்கிற சந்தர்ப்பத்தில், இலங்கையை கடக்கிற சந்தர்ப்பத்தில் காற்றினுடைய வேகம் அதிகமா இருக்கும். அதுலயும் குறிப்பா கிழக்கு மாகாணத்தினுடைய 3 மாவட்டங்களுக்கும் வடமாகாணத்தினுடைய 5 மாவட்டங்கள் இருந்தாலும் கூட முல்லைத்தீவுக்கும் அதிகமான பாதிப்புகள் காற்றாலையும் இந்த புயல் காரணமா ஏற்படலாம், மழை வீழ்ச்சி அதிகமா பதிவாகலாம் என்ற தகவல் ஒரு அறிவுறுத்தலா எச்சரிக்கையா விடுக்கப்பட்டிருக்கு. கடைசியா வெளியிடப்பட்ட அறிவுறுத்தலுக்கு அமைய திருகோணமலை மாவட்டத்துக்கு அதிகமான பாதிப்புகள் ஏற்பட முடியும், கரையோர பிரதேசங்களில் இருக்கிற மக்கள் அவதானமா இருங்கன்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் முன்வைக்கப்பட்டிருக்கு. மீன்பிடி நடவடிக்கைகளுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு காலையில 8:30யோட முடிவடைஞ்சிருக்கிற 24 மணித்தியாலங்கள்ல அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகி இருக்கிறது மட்டக்களப்பு மாவட்டத்தில். மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய உறுகாமம் பிரதேசத்துல தான் 300 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகி இருக்கு. இன்றைக்கு இரவும் நாளைக்கும் பெரும்பாலான இடங்கள்ல 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகலாம் சொல்லியும் எதிர்வு கூறப்பட்டிருக்கு. இன்றைக்கு இரவு மிக முக்கியமான ஒரு நாளா இருக்கும். 28ஆம் தேதி காலையிலிருந்து இரவு வரைக்கும் இந்த மெப்பை பார்க்கிற நேரத்திலேயே எங்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கிற சில தீர்மானங்கள், எடுக்கப்பட்டிருக்கிற நடவடிக்கைகளை பொறுத்த வரைக்கும் இந்த புயல்ட தாக்கம் எந்த அளவுக்கு வலுவானதா இருக்கும் என்றதையும் நாங்க ஓரளவுக்கு ஊகிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை எதிர்கொள்றதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அரசாங்கம் வாக்குறுதியை கொடுத்திருக்கு. ஆனா பொதுமக்கள்கிட்டையும் ஒரு வேண்டுகோள் முன்வைக்கப்பட்டிருக்கு. இது சம்பந்தமா எச்சரிக்கையோட இருங்க, அவதானமா இருங்க, தேவையற்ற பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுங்க. பல இடங்கள்ல வந்து போக்குவரத்து செய்ய முடியாத நிலைமை உருவாகி இருக்கு. சில இடங்கள்ல வீதிகள் மூடப்பட்டிருக்கு. ரயில் பயணங்கள் வந்து மட்டுப்படுத்தப்பட்ட அளவுல முன்னெடுக்கப்பட்டு வருது. அத்தியாவசிய பயணங்கள் இருந்தா மட்டும் வெளியில போங்கன்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கு. அடுத்து வரப்போற ஒரு சில மணித்தியாலங்கள்ன்றது இந்த வானிலையை பொறுத்த வரைக்கும், காலநிலையை பொறுத்த வரைக்கும் Ditwah புயலை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு சில மணித்தியாலங்களா இருக்கும். 28ஆம் தேதி நாளைக்கு காலையிலிருந்து இரவு வரைக்கும், 29ஆம் தேதியிலையும் சில இடங்கள்ல வந்து பாதிப்புகள் ஏற்பட முடியும். எல்லா இடங்கள்லையும் இருக்கிற மக்கள் அவதானமா இருக்க வேண்டியது கட்டாயமானது. தேவையற்ற பயணங்களை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து கொள்ளுங்க. வாகனங்கள்ல பயணம் செய்யற சந்தர்ப்பங்களை வந்து ரிஸ்க் எடுக்காம, வெள்ளம் இருக்கிற பிரதேசங்கள்ல பயணம் செய்யாம, இன்னைக்கு சாய்ந்தமருது பிரதேசத்துல ஒரு சோகமான சம்பவம் பதிவாகி இருக்கு. அந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் தவிர்க்கப்பட்டிருக்கலாம். இந்த மாதிரியான சம்பவங்கள் பதிவாக கூடாது. இயற்கை அனர்த்தங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சில தவிர்க்க முடியுமான சம்பவங்களும் இருக்கு. அந்த மாதிரியான மரணங்கள் துரதிருஷ்டவசமா நிகழக்கூடாது. இந்த மாதிரியான சம்பவங்கள் பதிவாக கூடாதுன்றதுதான் எங்களுடைய எல்லாருடைய எதிர்பார்ப்பும் கூட. 27 இன்றைக்கு இரவு, 28, 29ஆம் தேதி இந்த 3 நாளும் Ditwah புயலோட தாக்கம் அதிகமா இருக்கும். எல்லா இடங்களையும் இருக்கிற மக்கள் கவனமா அவதானமா பார்த்திருந்து கொள்ளுங்க. செய்திகள்ல என்ன வெளிவருதுன்னு சொல்லி முடிஞ்ச வரைக்கும் செய்திகளை எல்லா நேரங்கள்லையும் கேட்டுக்கொண்டிருங்க. ரேடியோ வேண்டாம்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருங்க. சில இடங்கள்ல மின்சாரமும் தடைப்பட்டிருக்கு. தொடர்ச்சியா இதை பற்றின புது புது அப்டேட்ஸ் வந்து அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டிருக்கு. இன்றைக்கு இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல கூட ஜனாதிபதி செயலகத்தில் இன்னும் ஒரு முக்கியமான சந்திப்பும் வெளிவந்திருக்கு. அப்ப செய்திகளை வந்து தொடர்ச்சியா அவதானிச்சு கொண்டிருங்க. முக்கியமான அறிவிப்புகள் எதிர்வரும் மணித்தியாலங்கள்லையும் வெளிவர முடியும். சேஃபா இருங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.